என் அன்பு பிள்ளையே இன்றைய இரவை மட்டும் எப்படியேனும் நீ கடந்து வந்துவிடு என் குழந்தையே நாளைய விடியலில் இந்த அப்பன் உனக்கு அனுப்புகின்ற ஒருவரால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய உதவி கிடைத்து அதிசயம் நடக்கப் போகின்றது என்பதை உன் கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் முன்கூட்டியே சொல்வதற்காக வந்திருக்கின்றேன் உதவி என்றால் அத்தனை சாதாரணமான உதவி கிடையாது என் தங்கமே நீ கனவிலும் நினைத்துப் பார்க்க முடியாத ஒரு உதவியை உனக்கு செய்து கொடுப்பதற்காக நான் ஒருவரை அனுப்பி வைக்கப் போகின்றேன் என் குழந்தையே இந்த அப்பன் என்னிடத்தில் வந்து நீ உன் கஷ்டங்களை எல்லாம் சொல்லி அழும் பொழுது உன் வாழ்க்கைக்காக உதவியை தரக்கூடிய ஒரு நபரை கேட்டாயல்லவா என் குழந்தையே என்னிடம் நீ கேட்ட விஷயம் இன்னமும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது ஒரு நாளும் இந்த அளவு நீ என்னிடம் வேண்டியதில்லை என் தங்கமே உன்னுடைய வேண்டுதலை நாளை உனக்கு கொடுக்கப் போகின்றேன் நான் உனக்கு இன்று சொல்கின்ற இந்த வாக்கின் மூலமாக மிக பெரிய உதவியானது கிடைக்கப் போகின்றது நான் தான் ஒருவர் மூலமாக வந்து உனக்கு இந்த உதவியை கொடுக்கப் போகிறேன் தவிர வேறு யாரிடத்திலும் நீ இதனை பெறப்போவது கிடையாது வேறு யாரும் என் பிள்ளையே உன்னுடைய வாழ்க்கையில் உதவி விட முடியாது சில விஷயங்கள் தெய்வத்தின் மூலமாகத்தான் நடக்க வேண்டும் என்று இருந்தால் அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது நான் உன்னுடைய அப்பன் அல்லவா என் குழந்தையே ஒரு விஷயத்திற்காக நீ ஏங்கி நிற்கின்றாய் அதற்காக ஒரு சிறு உதவி கிடைத்துவிட்டால் போதும் இந்த வாழ்க்கையில் எப்படி ஏனும் முன்னேறி விடலாம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய் அந்த உதவியை நான் உனக்கு செய்யாமல் விட்டுவிடுவேனா ஒரே நாளில் உன் வாழ்க்கையில் எல்லாம் தலைகீழாக மாற வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய் அதற்கு நான் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப் போகின்றேன் அதனால் என் குழந்தையே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நேரங்களையும் சரியாக பயன்படுத்தி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்பதை நீ சரியாக புரிந்து கொண்டு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என் தங்கமே உனக்கு வாழ்க்கையில் கொடுக்க வேண்டிய பல நல்ல விஷயங்களை எல்லாம் நான் கொழுத்து கொண்டுதானே இருக்கின்றேன் என் குழந்தைக்கு எது சரி என்று எனக்கு படுகிறதோ அதை ஒரு நாளும் உனக்கு தராமல் இல்லை உனக்கு மறுத்துவிட்டதும் இல்லை என் பிள்ளையே உன் வாழ்க்கையில் என்னென்ன சூழ்நிலைகளில் எல்லாம் கஷ்டப்பட்டு எத்தனை எல்லாம் தாண்டி முன்னேறி வந்து கொண்டிருக்கிறாய் என்று உனக்கு ஞாபகம் இருக்கும் என் குழந்தையே மனதில் வேதனைகளை அதிகமாக சுமந்த உனக்கு நான் கொடுக்கின்ற ஒரு சிறு உதவி உன்னை எந்த அளவிற்கு உயரத்திற்கு கொண்டு செல்லப் போகிறது என்று காணத்தான் போகின்றாய் என் தங்கமே உன்னுடைய சோதனை காலத்தில் தேவையற்ற சிந்தனைகளையும் தேவையில்லாத சில மனிதர்களையும் ஒதுக்கிவிட்டு நல்ல மனிதர்கள் மூலம் எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும் என்பதை மனதில் நிறுத்திக்கொள் இதனால் வரையிலும் உன் வாழ்வில் இருந்த அத்தனை சோகங்களையும் மறந்துவிடு இனி உனக்கான புதிய வாழ்க்கை கிடைக்கப் போகிறது என்பதை மட்டும் நீ உன் மனதிற்குள் தெளிவாக புரியவை இனி எல்லாமே உன் வாழ்க்கையை மாற்றுவதோடு நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் கைகளில் வந்து சேரப் போகின்றது இந்த பிரபஞ்ச விதிப்படி உனக்கு இந்த சோதனை காலகட்டத்தில் இப்பொழுது நீ தவித்து கொண்டிருக்கின்றாய் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்தது உனக்காகத்தான் இந்த நேரத்தில் நீ உன்னுடைய நம்பிக்கையில் இருந்து மட்டும் பின்வாங்கி விடாதே நம் அப்பன் நமக்கு கொடுப்பார் என்று நம்பிக்கை வை நான் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன் இந்த எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும் அப்பனின் அன்பில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்னுடைய தங்க பிள்ளையே நாளை நான் சொல்கின்ற அடையாளத்தோடு யாரை கண்டாலும் நிச்சயமாக விட்டுவிடாதே தன்னம்பிக்கை அளிக்கும்படி பேசும் அவருடைய முகத்தில் தெய்வ கடாட்சம் தாண்டவம் அது போன்ற ஒரு உள்ளுணர்வு மற்ற மனிதர்களிடத்தில் உனக்கு தோன்றாது தனிப்பட்ட ஒரு உணர்வு ஏற்படக்கூடிய அந்த மனிதர் மூலம் உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கப் போகின்றேன் என்பதை புரிந்து கொண்டால் நிச்சயமாக உன் மனதில் இருக்கின்ற அத்தனை கவலைகளும் உன்னை விட்டு வெளியேறி சென்றுவிடும் ஆனால் இந்த வாய்ப்பை நீ தவறாகவோ அல்லது ஏமாற்றும் எண்ணத்திலோ நம் அப்பன் கருப்பண்ணசாமி கொடுத்து விட்டான் இனி உழைக்க வேண்டாம் என்ற சோம்பேறித்தனத்திலோ என்றால் மீண்டும் உனக்கு இன்னல்கள் வந்து சேரும் என்பதை மறந்து விடாதே உன்னுடைய எண்ணங்களை உயர்வாக வை நல்ல எண்ணத்துடன் அந்த வாய்ப்பை நேர்மையாக பயன்படுத்தி உன் உழைப்பையும் திறன்களையும் வெளிப்படுத்தினால் இனி என்றுமே என் குழந்தை சந்தோஷத்தில் மட்டுமே திளைத்து கொண்டிருப்பாய் நானே உன்னை தேடி வந்து உனக்கான வழியை காண்பித்து கொடுப்பேன் உன்னை உச்சத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பது மட்டும் உறுதி இதனால் வரையிலும் நீ அனுபவித்த அத்தனை வழிகளும் வேதனைகளும் தோல்விகளும் உனக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பின் மூலம் மாறப்போகின்றது உன் வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்கள் நிகழப் போகின்றது என்பதை மட்டும் புரிந்துகொள் முன்பு நீ தவறவிட்ட வாய்ப்புகள் எல்லாம் உன்னுடைய தேவையற்ற வெட்டி பேச்சாலும் முன் கோபத்தாலும் என்பதை நினைவில் வைத்துக்கொள் என் தங்கமே சகிப்புத்தன்மையும் சிறு தோல்விகளை எளிதாக கடந்து செல்லும் மனப்பக்குவத்தையும் உனக்கு சரியான நேரத்தில் கொடுத்து நானே உன்னை வழிநடத்துகிறேன் இந்த கருப்பனின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து இருக்கும் என் தங்க பிள்ளையே எது வந்தாலும் அதனை சரி செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற மனநிலையோடு நீ இருக்க வேண்டும் அல்லவா என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற பக்குவம் உனக்குள் இருக்க வேண்டும் அல்லவா அப்படி இருந்து விட்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கை உனக்கு நிரந்தர மகிழ்ச்சியாக இருக்கும் எனவே எந்த விஷயத்திற்காகவும் பதட்டப்படாமல் இந்த கருப்பனிடத்தில் ஒப்படைத்து விடு உனக்கான சரியான நேரம் வரும் பொழுது இந்த கருப்பன் அதனை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம் என் பிள்ளையை மனது ஏற்றுக்கொள்ள நினைக்கின்ற விஷயத்தை முதலில் செய்ய தொடங்கு உன் மனது ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்படவில்லை என்றால் அந்த விஷயங்களை ஏற்றுக்கொள்வதற்கு சற்று யோசிக்கத்தான் வேண்டும் என் பிள்ளையே இந்த விஷயம் உன் கைகளில் கிடைத்து அது மட்டுமே உனக்கு நல்லது உன் கையை விட்டு செல்கின்ற விஷயங்கள் உனக்கு நல்லது அல்ல உனக்கு சரியானதும் அல்ல அது உன் கைகளில் வந்து சேர்ந்தால் நாளை நீ மிகப்பெரிய பெரிய பிரச்சனைகளை எல்லாம் சந்திக்க வேண்டி வரும் என்பதனை மறந்துவிடாதே பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய கட்டாயம் இதனால் ஏற்படும் என்பதையும் நீ மறந்துவிடாதே எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையின் மீது நீ அன்பு கொண்டாயோ அந்த நேரத்தில் அந்த வாழ்க்கையை நீ அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் அது தருகின்ற விஷயங்களையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் தராத விஷயங்களை நினைத்து நீ வருத்தப்படக்கூடாது என் தங்க பிள்ளையே எந்து நடந்தாலும் சரி எது வந்தாலும் சரி இந்த வாழ்க்கையை உன் விருப்பப்படி நீ வாழ்ந்துவிட வேண்டும் என்பதில் மட்டும் என் உள்ளம் எப்பொழுதும் தெளிவாக இருக்கிறது இந்த எண்ணம் உனக்குள் இருந்தால் மட்டும்தான் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே கருப்பன் உனக்கு வாக்கு தரும் பொழுது நீ என்ன நினைக்கிறாய் அப்பன் நமக்கு வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொடுக்கப் போகிறான் என்றுதானே அப்படி நினைத்து விட்ட பிறகு நான் அதனை கொடுக்காமல் விட்டு விடுவேனா என் பிள்ளையின் விஸ் வாழ்க்கைக்கான விஷயங்களை உனக்கு தேவையானவற்றை நீ ஆசைப்பட்டவை எல்லாம் உன்னை வந்து சேர்ந்து விடும் எந்த நேரத்திலும் இனிமேல் உனக்கான கவலைகள் என்று எதுவும் இல்லை எந்த சூழ்நிலையிலும் நீ வருத்த வேண்டிய சந்தர்ப்பம் உனக்கு வரப்போவது இல்லை அப்பனின் வாக்கினை கேட்டு கேட்டு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணித்து கொண்டிரு உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற இந்த கருப்பன் நிச்சயமாக உனக்கு நல்ல ஆசிகளை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் நிறைவேற்றி கொடுத்து விடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என் பிள்ளைக்கு என்ன வேண்டுமோ அதை நான் கொடுக்கின்றேன் என் குழந்தைக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் நிறைவாகத் தருகின்றேன் என்ன நடந்தாலும் அதை எண்ணி வெறுந்தாதே எந்த சூழ்நிலை வந்து உன்னை காயப்படுத்தினாலும் உடனே அதிலிருந்து பின்வாங்க நினைக்காதே யார் நினைத்தும் இந்நாழ்க்கையில் எதுவும் செய்ய முடியாது அந்த அளவிற்கு பாதுகாப்பை இந்த கருப்பன் உனக்கு கொடுத்திருக்கின்றேன் என்னை தாண்டித்தான் உன் அருகில் எந்த ஒரு தீய சக்தியும் வர முடியும் அப்படியானால் நிச்சயமாக நீ நம்பலாம் உன் இடத்தில் எந்தவொரு தீய சக்தியும் நெருங்கிவிடாது என்றும் என் பிள்ளையை நான் சந்தித்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு நல்லதை கொடுக்கப் போகின்றது இந்த கருப்பன் எல்லாவற்றையும் அறிந்தும் புரிந்தும் வைத்திருக்கின்றேன் இதை உன் வாழ்க்கையில் செய்ய வேண்டும் என்பதை நல்லபடியாக உணர்ந்து வைத்திருக்கின்றேன் நான் தரும் பொழுது அதை பெற்றுக்கொண்டு வேண்டாம் என்று தவறு விட்டுவிடாதே நான் சொல்வது நிச்சயமாக எல்லாவற்றிலும் உனக்கான மனநிறைவான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க தொடங்கிவிடும் நான் உனக்கு மேலும் மேலும் சந்தோஷத்தை தான் கொடுப்பேனே தவிர என் பிள்ளையுடைய காண இந்த கருப்பன் விரும்புவது கிடையாது கருப்பன் உன் வாழ்க்கையில் தந்து கொண்டிருப்பது சாதாரண வெற்றி அல்ல நிரந்தரமான வெற்றி தினமும் என் வாக்கினை கேட்டால் உனக்கு பொருளாதாரத்தில் இருந்து மீண்டு முன்னேறி செல்லவும் அல்லது மீண்டும் என் பிள்ளைக்கு செல்வாக்கான நிலைக்கு திரும்பிவிடவும் நீ விட்டதை அப்படியே தக்க வைத்து கொண்டு உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நீ செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த கருப்பனின் எண்ணம் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை இதுவரை தந்த விஷயங்களையெல்லாம் கண்டு இனிமேல் நீ மனமயங்கி விடாதே நான் தருவதை மட்டும் நிரந்தரமாக பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கானதை அனுபவிக்க தயாராக இரு என்றென்றும் இந்த கருப்பன் உனக்கு வெற்றியை உறுதி செய்கிறேன் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகிறது நாம் கேட்டவற்றை எல்லாம் அப்பன் கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய் உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கிவிட மாட்டேன் என் செல்ல பிள்ளையே உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகிறேன் உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ ஏற்கனவே அறிமுகம் ஆனவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம் ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம் என் அன்பு குழந்தையே நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை நல்ல நண்பர்கள் இல்லை யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன் இனிமேல் நீ செய்யப் போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றமடையவும் உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது என் அன்பு குழந்தைகளே உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன் இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்து நின்றாயோ எதற்காகவெல்லாம் வேதனை பட்டாயோ அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய் உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய் என் அன்பு குழந்தையே இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடைய போகின்றாய் இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்துவிட்டாய் அல்லவா அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன் நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன் அது மட்டுமல்ல உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளில் இருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன் அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார் இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் என் அன்பு குழந்தையே சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை எல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய பெரிய நம்பிக்கையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன் அது மட்டுமல்ல நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே கொள்ள வேண்டும் அது என்ன தெரியுமா உன்னிடத்திலே புன்னகையையும் மெளனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும் ஏனென்றால் பல எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்படப் போகிறது என் அன்பு குழந்தையே உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும் அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும் சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும் உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும் அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடையச் செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும் அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்துவிடாதே என் செல்ல குழந்தையே இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும் அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டுமல்லவா அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய் ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே என் செல்ல குழந்தையே இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள் அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன் அன்பு பிள்ளையே இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும் உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன் ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா இந்த அப்பனை நினைத்துக்கொண்டு என்னால் முடியும் என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது என் அப்பன் துணையாக இருக்கிறார் நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும் என் அன்பு குழந்தையே உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும் அது மட்டுமல்ல எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும் நான் தான் இதை சிறப்பாக செய்வேன் என்னைவிட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும் உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள் தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள் அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள் என் அன்பு குழந்தையே உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன் எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்துக் கொடுக்கத்தான் போகிறேன் யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும் உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும் உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும் என் தங்கமே அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் எதிரியாக இருந்தாலும் சரி அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள் எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும் என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து இருக்கும்